மயிலப்பன்_சேர்வைகாரர் பலிதான தினம். ராமநாதபுரம் முத்துவடுகநாதரின் ஒரு படைப்பிரிவின் தலைவர். கெடுபிடி வசூல் செய்து சுரண்டிய பிரிட்டிஷாரை எதிர்த்த குடிமக்களுக்கு மயிலப்பன்_சேர்வைகாரர் தலைமை தாங்கினார். 1799 ஏப்ரல் 24ஆம் நாள் முதுகளத்தூரில் உள்ள பிரிட்டிஷாரின் கச்சேரி எனும் நீதிமன்றத்தை தாக்கியது. அபிராமத்தில் உள்ள கச்சேரியையும் கைத்தறி கிடங்கியையும் தாக்கி துணிகளை சூறையிட்டது. கமுதியிலுள்ள கச்சேரியை தகர்த்து பெரிய நெற்களஞ்சியங்களை கொள்ளையிட்டது என தொடர்ந்து போராட்டங்களால் ஆங்கிலேய நிர்வாகம் கதி கலங்கியது. சிவகங்கை சீமையின் மருதிருவரின் அணியில் சேர்ந்து ஆங்கிலேயர் எதிர்ப்பு போராட்டங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டார். பிரிட்டிஷ் கிறிஸ்தவரின் வெகுமதிக்காக காட்டிக் கொடுக்கப்பட்டு 3 மாத கடுமையான சிறைக்குப் பின் மயிலப்பன்_சேர்வைகாரர் 1802 ஆகஸ்ட் 6ஆம் நாள் அபிராமத்தில் தூக்கிலிடப்பட்டார்.